வணக்கம், லோகநாதன். இன்றைய பதிவில் மேட்டுப்பாளையத்தில் குட்டையில் வந்து முதலை இருக்குது அப்படின்ற ஒரு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின பதிவை நம்ம பார்க்கலாம். ஆமாங்க, மேட்டுப்பாளையத்தில் போய் முதலையா அப்படின்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்குது. மேட்டுப்பாளையத்து அருகில் இருக்கிற ஒரு கிராமத்தில் குட்டையில் நடமாடுற முதலை இருக்குது அப்படின்னு சொல்லி வனத்துறையினருக்கு அறிவிப்பு போச்சுங்க. அதை அதை தெரிஞ்சுக்கிட்ட வனத்துறையினரால் கோவை சிறுமுகை அருகே இருக்கிற பெல்லேபாளையம் அப்படிங்கிற ஊராட்சிக்கு உட்பட்ட பட்டக்காரனூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தோட கு குட்டையில் போய் பார்த்துருக்காங்க. முதலை நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லோரும் வீடியோ ஆதாரத்தோடு தெரிவித்ததுனால அதை போய் பார்க்கறதுக்காக அவங்க போயிருக்காங்க. பார்த்தா அங்கே முதலையோட கால் தடங்கள்லாம் இருந்திருக்குங்க. ஸோ மக்கள் நடமாடுற இடத்துல முதலை எப்படி வந்துச்சுன்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக பார்த்ததோட, அது மலை ஓரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாச்சும் ஆறுகள்லாம் இருக்குது, பவானி சாகர் ஆறு இருக்குது. ஸோ அது வழியாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றதுனால வனத்துறையினர் அதை வந்து அங்கேருந்து எடுக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ரெண்டு நாட்களில் அதை எடுத்துடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்காக மேட்டுப்பாளையம் வனத்துறை அதிகாரிகள் முதலை நடமாட்டம் உள்ள அந்த தடுப்பணையை போய் சுற்றி பார்த்துட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் முதல்ல வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த முதலையை வந்து பிடிச்சிட்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. மேட்டுப்பாளையத்தில் முதலைங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. ஸோ இந்த பதிவு வந்து உங்களுடைய முன்னெச்சரிக்கைக்காக பதிவிடப்படுது. Thank you, have a good day.